ஆதி துணை ஆதியே துணை ஆதியை அறிய குருவே துணை. மரளி கைதிண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். அரக்கர் வானவர் மனுக்கள் யாவரும் அலைந்து அலைந்து இன்னும் காணொனா ஆதிநாயக தேவதேவனை அடிமை கண்டு கலந்த நாள். ஆதிநாயக வேத வேதத்தை அடிமை கண்டு கலந்த நாள் இன்றே இப்பொழுதே. எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்குது. திருமறை குருபெருமான். திருமறை குருபெருமான். திருமறை குரு தீன் திருமேனியர். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது குருபெருமான் அவர்களின் உத்தரவின்படி நமது தெய்வம் அவர்கள் ஸ்ரீலஸ்ரீ பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் நமக்கு என்றென்றும் அந்த பரிசுத்த ஆவியாக வழி வழி என்று அலைந்தழுத்தேன் வெகுகாலம், வழி இதல்லால் மற்றினியோர் வழியும் இல்லை, வழிமறையோன் குருமார்க்க உளவின்படி வழி புகுவான் வழி அறிவான் அவன் இன்சான். ஆக அந்த வழிமறையோன் அந்த திருமறையாக அந்த மெய்வழியை நமக்கு அந்த வேதத்தில் நாம் நடக்க வேண்டிய நேர்பாதை போட்டு காட்டி என்றென்றும் அவர்கள் விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி நமது தெய்வம் அவர்கள் ஸ்ரீலஸ்ரீ பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் விளங்கி கொண்டிருக்கும் அந்த திருமறையிலிருந்து என்றும் அழியாத வேதவாசகத்தின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக படித்து தரிசனம் செய்து வருகிறோம். அப்போ அழியாதது நமது தெய்வம் அவர்களின் வேதவாசகம். ஏன்னா இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை என்று திருவருட்குறள் 14வது திருவாக்கியத்தில் அந்த வித்தியாசங்களை எடுத்து கொடுத்துட்டாங்க. அழியக்கூடியது எது, அழியாதது எதுன்னு. அப்போ அந்த அழியாதது நமது தெய்வம் அவர்களின் மௌனதாரையாக அது விளங்கி கொண்டிருக்கு. அதாவது இப்போ இந்த உலகத்தில் உனக்கு சிரசு எப்படியோ அப்படி போலவும் இன்னும் அதற்கும் மேலுமாக இருக்கும் இது என் வார்த்தை அழியாது நிச்சயம், இது என் மௌனதாரை அழியாது நிச்சயம். அதனுடைய சிறப்பு தான் அந்த திருவார்த்தையினுடைய சிறப்பு. அது மௌனதாரை அல்லவா? அதனுடைய பரிணாம வளர்ச்சிகளை தான் நம்ம ஒவ்வொன்றாக படித்து தரிசனம் செய்து வருகிறோம்.
அப்போது இந்த பதிவிற்காக நான் மீண்டும் எடுத்துக்கொண்டது நம்முடைய திருவருட்குரல் வேத நூலிலிருந்து ஒரு பகுதி, திருவாக்கியம் எண் 322. திருவாக்கியம் எண் 322 இங்கே அந்த அழியாதது எப்படி இருக்கிறது என்பதை இந்த பகுதியிலேயே ரெண்டு இடத்துல வருது. சுயநலம் கருதி அதை ஒன்று மட்டும் இப்போ நான் படிக்கிறேன், இரண்டாவது அதை தனியாக பகிர்ந்து கொள்ளலாம். இப்போ முதல் சிறப்பு, அந்த பாராவினுடைய அந்த பகுதியினுடைய ஆரம்பத்திலேயே அற்புதமாக எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ அந்த அழியாத அந்த வேதவாசகம் எப்படி விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை அற்புதமாக நமக்கு இங்கே எடுத்து உரைக்கிறாங்க. பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம் சாதிகளின் கர்த்தாவே. திருவருட்குரல் திருவாக்கியம் எண் 322, பக்கம் எண் பழைய அச்சு நூல்.
பழைய அச்சுநூல் பக்கம் எண் 290. மெய்வழி தேவ மக்களின் சமரச நீதம். அழியாத ஜீவ வாழ்வான மெய் என்பது ஒன்று இருக்கிறது என்று கூட தெரியாது நிலையற்ற பொய்யினோடு ஒட்டியுள்ள காரணத்தினாலேயே அம்மாயா பேதக உணர்வில் ஊன்றி நின்று கொண்டு எங்கெங்கும் சமத்துவம் சமரசம் என்று வாயில் மட்டுமே கதறி காரியமோ கைகூடாது பிரத்தியக்ஷத்தில் விபரீத கலகமாக இருந்து வரும் இது நாள்.
அப்போ இந்த பகுதியில் நமக்கு மகுடமாக தலைப்பாக கொடுத்து மெய்வழி மக்களின் சமரச நீதம் என்று
மெய்வழி தேவ மக்களின் சமரச
மெய்வழி தேவ மக்களின் சமரச நீதம் என்று தலைப்பை வழங்கி, மெய்வழி தேவ மக்களின் சமரச நீதம் என்று தலைப்பை கொடுத்து அதில் அந்த அழியாதது எப்படி இருக்கிறது என்று பேசி வர்றாங்க.
சமரச.
அப்போ நீதமாம் கும்பல் கும்பல் ஆக உள் நுழைவதை பார்ப்பீர்கள். தெய்வ தேடு உலகத்தில் வருதல்லவா? வேதன் உதவி வெற்றி வீரியே எழும்பும் நாள் சாதிமை ஆண்டவர் சன்மார்க்க நெறிக்குள்ளே, சன்மார்க்க நெறிக்குள்ளே நீதமாம் கும்பல் கும்பல் ஆக உள் நுழைவதை பார்ப்பீர்கள். அப்போ இதற்கு இரண்டு விதமான காட்சிகள் நம்ம அறிந்து கொள்ளலாம். முதலாவது கூட்டம் கூட்டமாக, கும்பல் கும்பல் என்றால் கூட்டம் கூட்டமாக நமது தெய்வம் அவர்களை தரிசனம் செய்ய வருவது என்பது பொதுவான ஒரு அர்த்தம், பொதுவான ஒரு கருத்து. இதில் வேதத்தில் இன்னைக்கு எப்படி அந்த தரிசனையை நமக்கு வழங்குறாங்க அப்படின்னா, அந்த கும்பல் எப்படி இருக்குன்னா நீதமாக இருக்குதுங்க. அந்த கும்பல் அவர்களாகவே அது நீதமாக எடுத்து வழங்கிட்டாங்க. அப்போது அது மெய்வழி தேவ மக்களின் சமரச நீதம். அந்த நீதம் எப்படி இருக்குதுன்னா அது சமரச நீதமாக இருக்குது. அப்போ சமரசம் என்னது? செயலுடை சமரசம். ஆதிமை உதயபூரண வேதாந்தம் அதில் அற்புதமாக கொடுத்துட்டாங்க. சமரச வேதம் சாலை அமரர்கள் நீதம்.
அப்ப சமரச நீதம் சமரசமாக இருக்கிறது, சமரசம் வேதமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ சமரசம் என்னும் சிங்காசனத்தில் ஏற்றி என்றெல்லாம் ஆன்மீகத்தில் விரிப்பு நிறையா இதுக்கு பேசி வர்றாங்க. அப்போ அந்த 6,86,00,000 அந்த உயிராக நின்று அவர்கள் செவி வாயில் வழியாக நுழையிறாங்கங்க. நம்முடைய செவி வாயிலாக அவர்கள் அந்த உயிராவியாக சப்தமாகிய உயிர் இருக்கல்லவா, நமது தெய்வம் அவர்களின் அந்த நாத துணி இருக்கல்லவா, வெண்கல குரல், அந்த நாத துணி இன்னைக்கு வேத வாசகமாக இருக்குது. அந்த வேத வாசகம் எவ்வளவு வரிகள் இருக்கு, எத்தனை பக்கங்கள் இருக்கு, எத்தனை பகுதி இருக்கு, எத்தனை வரிகள் இருக்கு, எத்தனை எழுத்துக்கள் இருக்கு. இப்படி நான் தரிசனம் செய்கிறேன். அப்படி கும்பல் கும்பலாக அந்த நீதமும் சமரச நீதமாகிய அந்த கும்பல் நம்முடைய செவி வாயிலாக அவங்க இரு செவியும் உயிர் துளையாம் திட்டோராது என்று அருளியிருக்காங்க அல்லவா திருமெஞ்ஞான குரல்ல. அப்படி நம்ம செவி வாயில் வழியாக அவங்க நுழையிறாங்க. இது இன்னொரு ஒரு புரிதல். இது வேதத்திற்கு வருகின்ற மக்களுக்கு இந்த அருட்செல்வத்தை அவங்க வேதத்தில் வழங்கியிருக்காங்க. இது இரண்டு இருக்கு, இரண்டு அர்த்தங்கள் இருக்கு அல்லவா. ஆக இப்படி நான் அந்த சமரச நீதத்தை இப்படி நான் தரிசனை செய்கிறேன். அப்போது அதில் எடுத்ததுமே சொல்லிட்டாங்க, அந்த அழியாதது எப்படி இருக்கிறது என்றால் அழியாத நித்திய வாழ்வாகிய அழியாத,
ஜீவ வாழ்வான ஜீவ வாழ்வான மெய் என்பது ஒன்று.
அப்போ அழியாத அந்த ஜீவ வாழ்வானது, அந்த அழியாதது ஜீவ வாழ்வாக இருக்கிறது, தூள வாழ்வு அல்ல, ஜீவனுக்கான வாழ்வு. அந்த ஜீவ வாழ்வானது ஜீவ வாழ்வாகிய மெய் என்ற என்பது மெய் என்பது ஒன்று என்று பேசி வர்றாங்க.
என்பது ஒன்று. ஒன்று.
அப்போ இது ஒவ்வொரு வாசகமும் நமக்கு வேதத்தின் சிறப்பாக இதெல்லாம் நம்ம தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா. அப்போ அந்த அழியாதது ஜீவ வாழ்வாக இருக்குது, அது மெய்யாக இருக்குது, அது ஒன்றாக விளங்கி கொண்டிருக்கு. இந்த உலக மக்கள் நம்ம எல்லாருமே பூஜ்ஜியம். ஒன்று அந்த இறைவன் சர்வேஸ்வரன் ஆதிபிதா நமது தெய்வம் அவர்கள் குருபெருமான் தான். அவங்க அந்த ஒன்றாக இருக்காங்க அல்லவா. அப்போ அந்த ஒன்று தான் யமபடரை முறியடிக்கிற வல்லபம் பெற்ற ஒருவர் இருக்கிறார். அவர்களை தேடு, அவர்களை உன்மீது பிரியமாக இருக்க வைத்துக்கொள், அதுவே சொர்க்கம், அவர்கள் வெறுப்பு நரகம், இது ஒன்றே வேதம். அப்போ அந்த ஒன்று வேதமாக இருக்கிறது. அந்த மெய் என்பதும் அது ஆதிமை உதயபூரண வேதாந்தமாக இருக்கிறது. அதை சாகாக்கலை கிரந்தத்தில் எடுத்து வழங்குறப்ப இதுகாலம் நம் தேவபூமியில் செயலில் நடந்தேறி கொண்டிருக்கும் சாகாக்கலை என்னும் பிரம்ம வித்தையை மக்கள் உள்ளங்களில் ஊனி பதிப்பிக்க எழுந்த இந்த மெய் கிரந்தமானது.
அளவில் சிறியதாய் இருக்கிறது என்று நினையாமல் மகா நிகரற்ற முழு செயலினை உடையது என்று நிறுத்தி நிறுத்து நன்றாய் கவனித்து படிப்பார்கள். ஆகுவதற்காக இப்போ நம்ம படிக்கிறோம் வேதத்தை அல்லவா? இது நமது தெய்வம் அவர்களின் உத்தரவு. ஆக இப்படி அந்த மெய் கிரந்தம், இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் நிறைய தரிசனம் பண்ணியிருக்கோம் அல்லவா? அப்போ மெய் பிறந்தது வேதியர் மொழியிலே, திருமெஞ்ஞான குரல் 17. ஆதிமான்மியத்தில் எவ்வளவு தரிசனம் செய்திருக்கிறோம். பழமை மெய் கிரந்தங்களிலே பதிப்பித்திருக்கும் ஒரு நெறி நீதி அரிய மெய்யுறவு ஆதிமெய்ஞான அருட்ஜோதி வீடு மூலபண்டார பருவம் தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? ஒரு நெறி நீதி அரிய மெய்யுறவு ஆதிமெய்ஞான அருட்ஜோதி வீடு அமலாதிக்க தவத்திற்ப நுட்ப செயலாதியம் நடைமுறை வழிபாடினை. பாருங்க, இங்கே ஒரு வழிபாடு கொடுக்குறாங்க. வழிபாடினை குறித்து மேலே காட்டியுள்ள பழமை மெய் கிரந்தங்களாகிய வேத வேதாந்தங்களிலும். அப்போ பழமை மெய் கிரந்தம், அப்போ அந்த மெய் பழமையாக இருக்குது, அந்த பழமை மெய்யாக இருக்குது, அது கிரந்தமாக விளங்கி கொண்டிருக்கிறது. இப்போ இதெல்லாம் நம்ம வேதத்தின் சிறப்பில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? இப்போ ஒவ்வொரு வாசகமும் அவர்கள் திருமறை குருபெருமானாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். வேதம் ஆசான் திருமேனியாக நான் விளங்கி கொண்டிருக்கின்றேன், அந்த திருமறையாக விளங்கி கொண்டிருக்கின்றேன், அந்த நூலாக விளங்கி கொண்டிருக்கின்றேன், வேதாந்தமாக விளங்கி கொண்டிருக்கின்றேன், ஆகமமாக நான் விளங்கி கொண்டிருக்கின்றேன், சுருதியாக விளங்கி கொண்டிருக்கின்றேன், கிரந்தமாக விளங்கி கொண்டிருக்கின்றேன் என்பதை நமக்கு எடுத்து இப்படி நிரூபணை செய்து இருக்கிறார்கள். அந்த பரிசுத்த ஆவியாக அவங்க என்றென்றும் இருக்காங்க. ஏன்னா அவங்க என்றும் உள்ளவர் அல்லவா? ஆக இப்படி நான் அந்த அழியாததை தரிசனம் செய்கிறேன். அப்போ அந்த ஜீவ வாழ்வு, அந்த அழியாதது ஜீவ வாழ்வாக, அது மெய்யாக, அது ஒன்றாக, அது எப்பவும் விளங்கி கொண்டிருக்கின்றது. அதை பற்றின தேடல் என்கிட்ட முதல்ல இருந்ததா? முதல்ல இல்லை, இப்போ இருக்கிறது. அதை தான் இங்கே வந்து அந்த மெய்வழி தேவ மக்களின் சமரச நீதம் என்பதை தலைப்பாக கொடுத்து அதில் இப்படி அந்த அருளர்ஷிப்பை மின்னி காமிக்கிறாங்க. இந்த பகுதியிலேயே இன்னொன்றும் வருது, அதை தனியாக நம்ம அதை வந்து படித்து தரிசனம் செய்யலாம். ஆகவே என்றும் அழியாத அந்த வேத வாசகம் அது ஜீவ வாழ்வாக, அது மெய்யாக, அது வந்து ஒன்றாக விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை நான் இப்படி பேசி விளங்கி கொண்டேன் என்று கூறி என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.